வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான சின்ன வெங்காய பச்சை மிளகாய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இட்லி, தோசை, ஊத்தப்பம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளிலாம் வதக்கணும். அதனால் ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிடும். எண்ணெய் சூடாக ஆரம்பித்ததும் மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து கண்டிப்பாக சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக சேர்த்திங்கன்னா அது எண்ணெயில் வந்து வெடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாய் நல்லா காரமாக பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா நல்லா காரமாகவே இன்னும் ஒரு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இது எல்லாமே நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா வந்து நல்லா வெள்ளை கலரில் வரும், அந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அதனால தான் நான் ஃபஸ்ட்டே வந்து பச்சை மிளகாயை சேர்த்துட்டேன். வெங்காயம் சேர்த்து வதங்கும் போது அதுவும் நல்லா வதங்கிடும். இப்போ வெங்காயம் பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் மீடியம் சைஸாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த சட்னியோட ஸ்பெஷலே பச்சை மிளகா தான். அதனால் பச்சை மிளகா போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சேர்த்துட்டு பத்தலைன்னா கடைசியாக அரைச்சதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கணும். இப்போ தக்காளி வெங்காயம் எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இதில் மெஷரிங் கப்பில் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துட்டு கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு அந்த சூட்லேயே வந்து வதக்கி விட்டுக்கலாம். அதிலே தேங்காய் நல்லா வதங்கிரும். அவ்வளோதான். இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு பார்க்கலாம். சட்னி வந்து அரைச்சாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயம் போட்டு தாளிச்சதை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான சின்ன வெங்காய பச்சை மிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. தோசை, ஊத்தப்பம், இட்லி எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். ஸோ இதோட இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.